ஹலோ கைஸ், நமஸ்தே. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, ஹேரை வந்து நம்ம எப்படி வந்து டேக் கேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹேர் க்ரோத்துக்கு ஏதாச்சும் வந்து டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிப்ஸ் வந்து உங்களுக்கு பேசிக்காக வந்து சொன்னேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு 3 டிப்ஸ் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு முழுசாக புரியும். அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குற கொஷின் என்னென்னா, இவ்வளோ லென்த்தியான ஹேரை போயிட்டு நீ வந்து ஹெட் ஷேவ் பண்ணுற, அதுவும் தொடர்ந்து வந்து நீ ஹெட் ஷேவ் பண்ணிக்கிட்டே இருக்க, எப்போ இவ்வளோ பெரிய லென்த்தியான ஹேரை வந்து நீ க்ரோ பண்ணுவ அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க. என்னோடய ஸ்கூலிங் டைமில், காலேஜ் டைமில், ஒர்க்கிங் பிளேஸில் எங்கேயாச்சும் நான் வந்து பார்ட்டிக்கு போக சொல்ல இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இவ்வளோ லென்த்தியான ஹேர் வந்து இருக்கே, எப்படி நீங்கள் க்ரோ பண்ணுறீங்க, எப்படி டேக் கேர் பண்ணுறீங்க, எப்படி வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க, இதை வந்து எங்களுக்கு வந்து ஏதாச்சும் டிப்ஸு சொல்லுங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நான் சில டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு. இன்றைக்கி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு 3 இம்பார்ட்டன்ஸ் டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்மளுக்கு எதனால் வந்து ஹேர் ஃபால் ஆகுதுன்னு. ஏற்கனவே நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் விட்டமின் டெஃபிஷியன்சி இருந்தாலும் நம்மளுக்கு ஹேர் லாஸ் ஆகும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹெரிடிட்டி, எல்லாருக்குமே ஒரே மாதிரியான லென்த்தியான ஹேர் இருக்கும், ஹெல்த்தியான ஹேர் இருக்கும் சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு நார்மலான ஒரு ஏஜ், அதாச்சும் சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். போக போக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஃபால் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து சில நேரத்தில் நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கிறவங்களா இருக்கலாம், சில நேரத்தில் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி, ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் லாஸ் ஆகலாம். இந்த மாதிரி ஏன்னா எனக்கும் வந்து நிறைய ஹேர் லாஸ்லாம் ஆகிருக்கு. ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம்லாம் ரொம்ப ஹேர் வந்து எனக்கு லாஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நம்மளுக்கு நடக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30 ஏஜ்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் ஹேர்ஸ் எல்லாமே வரும். இதனாலையும் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இல்லாதது தான் இதுக்கு மெயினான காரணம். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதும் காரணம். சரி சிஸ்டர், ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிட்டா சரியாயிடுமானா அது மட்டும் பத்தாது. டைமுக்கு நம்ம பெட்டுக்கு போகணும், டைமுக்கு நம்ம வந்து தூங்கணும். ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லை உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ்லேருந்து ஹேர்லேருந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நம்ம கரெக்டான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும். யோகா பண்ணுங்கள், டான்ஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களால் உங்களுக்கு மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போனாலும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனையை நம்ம நினச்சி நிறைய வந்து நம்மளுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டான்ஸ் மெடிடேஷன் பற்றி உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் எப்படி வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை நான் எப்படி வந்து பேலன்ஸாக வந்து மெயின்டைன் பண்ணுறேன், ரொம்ப வந்து ஹைப்பர் டென்ஷன் ஆகாமல் எப்படி கண்ட்ரோலில் நான் வச்சுருக்கேன், ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு லைஃப் வந்து எப்படி லீட் பண்ணுறது அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து எங்கேயாச்சும் நீங்கள் வந்து வெளியே போயிட்டு வரீங்க, இல்லை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வெடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்கிறத அதை வந்து எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes கழிச்சு நம்ம ஹேர் வாஷ் வந்து நம்ம பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸ் எல்லாமே இருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து க்ரோ ஆகவே மாட்டேது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சில நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஈர் பெயின் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் சொல்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸோட அந்த லீஃப், வேப்பிலையோட அந்த இதழ்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ரேஷியோவில் எடுக்கணும்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களோட ஹேர் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கா இல்லை ஷார்ட்டாக இருக்கான்றதை பார்த்துட்டு நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதை எடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களோட ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வந்து நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணலாம். இதனால உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும் கண்டிப்பாக. நீங்கள் குட்டான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறீங்க, ஃபுட் எல்லாமே கரெக்டாக எடுக்கிறீங்க, நீங்கள் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லாத கொஞ்சம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேஞ்சபிள் தெரியும் கண்டிப்பாக. அதே மாதிரி நிறைய ஹேர் கலரிங் யூஸ் பண்ணுறதுனாலும் ஹேர் லாஸ் ஆகும். அதனால சின்ன பசங்க தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 30 ஏஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25-30 ஏஜ்லேயே டக்குன்னு போயிட்டு ஐயோ ஹேர் ஒயிட்டாக இருக்கேன்னு அதை வந்து ரிமூவ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஏதாச்சும் கலரிங் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. நீங்கள் நேச்சுரான சில இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு சேஞ்சபிள் தெரியும். அதிகமாக இல்லைனாலும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு மேனேஜபிளாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒயிட் ஹேர்ஸை வந்து குறைக்க முடியும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நித்தி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அந்த பேக் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும், எங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்குது, சில நேரத்தில் ரொம்ப ட்ரையாக இருந்தால் கூட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ஒன்று ஒரு எக் எடுத்துக்கோங்க, அதோட ஒயிட்டை மட்டும் எடுத்து நல்லா அழகாக வந்து முடியில வந்து அப்ளை பண்ணுங்கள். அழகாக வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 minutes, 15 to 20 minutes வந்து நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், சில்கியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம்.
உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு இன்னும் வந்து நிறைய டிப்ஸ் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. டயட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஷார்ட் வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.